எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு vellikilamai, அதாவது இந்த vellikilamai இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் vellikilamai ஆகும். பொதுவாக இந்த vellikilamai மகாலட்சுமிக்கு உரிய ஒரு திருநாளாகவும் ஆன்மீக செயல்பாட்டுக்கு மிக முக்கியமான நாளாகவும் பார்க்கப்படுது. அப்படி பார்க்கறச்ச இந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமையான இந்நாளை நாம் தவறவிடக்கூடாது, பயன்படுத்திக்கணும். எந்த அளவுக்கு நாம் இந்த நாளை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இந்த நாளில் நாம் சில விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து அந்த விஷயத்தை தவிர்த்தோம் என்று சொன்னால் நமக்கு நன்மை. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பதிவை முழுமையாக பாருங்க. ஆக்சுவலாக வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டில் பூஜை செய்வோம், பூஜை அறையில் பூஜை செய்வோம். இந்த பூஜை அறையில் சுவாமியின் புகைப்படங்கள், சுவாமியினுடைய விக்கிரகங்கள் இதையெல்லாம் வச்சு நாம் வழிபாடு செய்கிறோம். இதில் சுவாமியின் விக்கிரகங்களை வைத்து ஒரு குறிப்பிட்ட சிலர் வழிபாடு செய்கிறாங்க. அந்த விக்கிரகங்கள் எப்படி இருக்க வேண்டும்? விக்கிரகங்களை வீட்டில் வைத்து வழிபாடலாமா? அதுவும் vellikilamai பூஜைக்கு விக்கிரகங்கள் உகந்ததா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக விக்கிரக வழிபாடு அப்படிங்கிறது வீட்டில் ஏற்புடையது அல்ல அப்படின்னே நாம் சொல்லுவோம். புகைப்படங்களை வச்சு கும்பிட்டுக்கலாம். பட் நீங்கள் விக்கிரகங்களை வச்சு வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய அளவுகளை நீங்கள் கண்காணிப்பது என்பது மிக முக்கியம். உங்களுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதற்கும் அதற்கு சிறிய கட்டை விரலுக்கு சிறிய அளவிலான சிலைகளை நீங்கள் தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். கட்டை விரலுக்கு மேலே இருக்கிற அளவுகளுடைய சிலைகளை கட்டாயம் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா அப்படி வச்சு வழிபாடு செய்யறச்சே நம்ம நான்கு கால பூஜைகள் எல்லாமே அந்த விக்கிரகங்களுக்கு செய்ய வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நமக்கு இன்னைக்கு பிஸி ஷெடியூல் இருக்கு. ஸோ சில பேரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும், பல பேரால் அதை செய்ய முடியாது அந்த நான்கு கால பூஜையை. ஸோ அதனை செய்ய முடியாமல் தவிர்த்தோம் என்று சொன்னால் அந்த சிலைக்கு உரிய பிரார்த்தனை வழிபாடை நாம் செய்யாத போது அதுவே நமக்கு தோஷமாக வந்துவிடும்.
அதுவே நம்ம குடும்பத்துக்கு பிரச்சனையாகவும் வந்துவிடும். தெய்வத்தை எந்த அளவுக்கு நாம பிரார்த்தனை செஞ்சா பூஜை செஞ்சா வழிபாடு கிடைக்குமோ அதே அளவிற்கு அந்த அந்த தெய்வத்தை அவமதித்தாலோ அதற்குரிய மரியாதையை நாம செலுத்தாமல் விட்டாலும் நமக்கு அதற்குரிய தோஷங்கள் ஏற்படும். அதனால கட்டவிரல் சைஸில் இருக்கிற சிலைகள் வீட்டில் இருக்கட்டும், கட்டவிரல் சைஸுக்கு மேலே இருக்கிற சிலைகள் வீட்டில் இருந்தால் அதை கொண்டு போய் கோயிலில் வச்சிடுறது நல்லது. இது எல்லா சிலைகளுக்கும் பொருந்துமாங்க அப்படின்னு கேட்டா கிருஷ்ணர் சிலைக்கும் சாய்பாபா சிலைக்கும் இது பொருந்தாது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாய்நாதரை வச்சு கும்பிடுறீங்க, வியாழக்கிழமை விரதம் இருக்கிறீங்க, சாய்பாபா சாய்பாபான்னு நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்றீங்க. இந்த சாய்பாபா சிலை பெரிய அளவிலான சிலையாக இருந்தாலும் அதை வைத்து வழிபாடு செய்யலாம், தவறில்லை. ஏன்னா அவர் ஒரு சித்த புருஷர். கிருஷ்ணரும் கடவுள் அப்படிங்கிறது வந்து நாம வந்து அவர் வந்து அவதார புருஷர். கடவுளுங்கிறது வேற, கடவுளுக்கு பிறப்புங்கிறது இல்லை. ஒரு ஒருத்தர் பிறக்கிறார் அப்படின்னாவே அவர் வந்து சித்தராகத்தான் கருதப்படுவார். சித்த புருஷர், அவதார புருஷர் அப்படிதான் நாம வந்து நம்மளுடைய வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கடவுள்களினுடைய விக்கிரகங்கள் அது மட்டும்தான் நாம கட்டவிரல் சைஸுக்கு மேலந்தான் வைக்கக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லுதே தவிர சித்த புருஷர்களினுடைய சிலைகள், அவதார புருஷர்களுடைய சிலைகளை நம்ம தாராளமாக வீடுகளிலே வைத்து கும்பிடலாம். எந்த அளவுகளில வச்சு வேணாலும் கும்பிடலாம். ஸோ ஏன்னா நிறைய பேர் கேட்குறாங்க, சாய்பாபா சிலை வச்சு வச்சுக்கலாமா, கிருஷ்ணர் சிலை வச்சுக்கலாமா? ஏன்னா அந்த ரெண்டு சிலையுமே அளவில் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ அதை வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறச்ச தாராளமாக வைத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வியாழக்கிழமை தோறும் பாபாவுக்கு பூ வச்சு கும்பிட்டு வேண்டிக்கோங்க, பாபா உங்களுக்கு சிறப்பான அருளை கொடுப்பார். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, முத வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை அழைக்கணும் இல்லையா? ஒவ்வொருவரும் அவர்களுடைய குலதெய்வத்தை வீட்டில் அழைக்க வேண்டும். என் குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதே அப்படின்னு சொல்லுவாங்க. எவரும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. யார் ஒருவர் குலதெய்வத்தை மறந்தாலும் அவர்களுக்கு தோஷம் ஏற்படும். குலதெய்வ சாபம், பித்ரு சாபம், இதெல்லாம் வந்து ஒரு விஷயம் இருக்கு. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, முதல் வெள்ளிக்கிழமை, வருஷத்தின் முல முதல் வெள்ளிக்கிழமை நம்மளுடைய வீட்டுக்கு குலதெய்வத்தை அழைக்கணும். எப்படிங்க அழைக்கணும்? காலையிலேயே எழுந்திருச்சு நிலைவாயில் படிய தண்ணி விட்டு கழுவி மஞ்சள் பூசி குங்குமமிட்டு ரெண்டு பக்கமும் விளக்கு, அகல் விளக்குல நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் போட்டு பூக்கள் புஷ்பத்தை ரெண்டு பக்கமும் ஒன்று வச்சுட்டு கும்பிட்டுட்டு நீங்கள் உள்பக்கமாக நின்றுட்டு வெளியில இருந்து சுவாமி அழைக்கணும். குலதெய்வமே, குலதெய்வத்தின் பேர் இருந்தா, இப்போ உங்கள் குலதெய்வம் கருப்பசாமி அப்படின்னா கருப்பசுவாமி சுவாமி நீங்கள் உள்ளே வாங்க, கருப்பசுவாமி நீங்கள் உள்ளே வாங்க, கருப்பசுவாமி நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லும்போது குலதெய்வம் உங்களுடைய வீட்டிற்குள் வரும். குலதெய்வத்தின் வாசம் ஒருவருக்கு இருந்ததுன்னா அவங்களுடைய வீட்டிலே கட்டாயமாலும் எந்த விதமான கெட்ட விஷயங்களும் நடக்காது, சுபிக்ஷம் ஏற்படும். உங்களுடைய வீட்டில் சுபிக்ஷம் இருக்கணும், குலதெய்வத்தின் அருள் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் இதை செய்யுங்க. vellikilamai நாள், வருடத்தின் முதல் vellikilamai அதை செஞ்சீங்கன்னா கட்டாயம் குலதெய்வம் உங்களுடைய வீட்டுக்கு வரும். அருள்மழையை பொழியும், அருள்மழையை பொழியும் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. அதே மாதிரி வருடத்தின் முதல் vellikilamai இரவு நேரத்தில் சில விஷயங்களை கடைபிடிங்க. ஃபஸ்ட்டு விளக்கு வச்சிருங்க. பொழுது சாயிற டைமில் விளக்கு வச்சிருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ஆறு மணிக்கு மேலே அல்லது ஒரு அஞ்சரை மணிக்கு மேலே விளக்கு வச்சிருங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கடன் கொடுத்தல் வாங்கலை தவிர்க்கலாம். பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால பணம் சம்பந்தப்பட்ட பரிமாற்றங்களை செய்வதை தவிர்ப்பது நல்லது. உப்பு இரவல் கொடுக்கக்கூடாது, இரும்பு பொருட்களை இரவல் கொடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் இரவு டைமில் பெண்கள் அழக்கூடாது. அதே மாதிரி தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. அபசகுணமான வார்த்தைகள் எதுவும் பேசக்கூடாது. இதெல்லாம் இந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு சுபிக்ஷமான பலன்கள் கிடைக்குங்கிறதுல ஐயம் ஏதுமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று தாயாருக்கு மல்லிகை பூவை சாற்றி முடிந்தால் பச்சை பட்டு வஸ்திரம் சாற்றி தாயாரை மனசார வணங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னால் தாயாரினுடைய வசியம் கிடைக்கும். ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், தாயாருக்கு மல்லிகை பூ சாற்றி பட்டு பச்சை பட்டு வஸ்திரம் சாற்றி அன்னையை வேண்டிக் கொண்டால் தாய் லக்ஷ்மி கடாட்சத்தை பொழிவாள் அப்படின்னுட்டு. ஸோ அன்னையின் அருள் கிடைக்க இதையும் கூடுதலாக செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள பதிவாக உங்களுக்கு வந்திருக்கும் நான் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.